வ.உ. சிதம்பர பிள்ளையின் 153வது பிறந்த நாள் விழா தூத்துக்குடியில் தமிழ்நாடு வ.உ.சி பேரவை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன், அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை. சுதந்திர போராட்ட வீரரும் சுதேசி கப்பலோட்டிய தமிழனுமான வ.உ. சிதம்பரம் பிள்ளையின் 153வது பிறந்த நாள் விழா நாடு முழுவதும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் தூத்துக்குடியில் பழைய மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள சிதம்பரனாரின் முழு உருவச் சிலைக்கு மரியாதை செய்யும் நிகழ்வை தமிழ்நாடு வ.உ.சி பேரவை நிர்வாகிகளும் அதன் மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சிற்றம்பலம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்.பி. சண்முகநாதன் வ.உ.சியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்பு அங்கு கூடியிருந்தவர்களுக்கு இனிப்பு, வேஷ்டி சேலை வழங்கினார். அப்பொழுது அதிமுக மாநில அமைப்புச் செயலாளர் என். சின்னத்துரை, முன்னாள் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள்சாமி, மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் சங்க செயலாளர் நிலாச்சந்திரன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் சரவணன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம். பெருமாள், மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும் ஆழ்வார் திருநகரி கிழக்கு ஒன்றிய செயலாளருமான விஜயகுமார், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ஜூலியட், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டெக்ராஜா, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் நடராஜன், மாநகர பகுதி செயலாளர்கள் முன்னாள் துணை மேயர் சேவியர், முருகன், ஜெயகணேஷ், முன்னாள் கவுன்சிலர் செண்பகச்செல்வம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சத்யா லட்சுமணன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் மனுவேல்ராஜ், அண்ணா தொழிற்சங்க மண்டல போக்குவரத்து பிரிவு செயலாளர் கல்விக்குமார், தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம், மாவட்ட மகளிர் அணி இணைச் செயலாளர் மெஜிலா, துணை செயலாளர் ராஜேஸ்வரி, மாவட்ட இலக்கிய அணி இணைச் செயலாளர் ஜான்சன் தேவராஜ், எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட துணைச் செயலாளர் டைகர் சிவா, சிறுபான்மை அணி மாவட்ட தலைவர் ஏ.கே. மைதீன், ஜோதிடர் ரமேஷ் கிருஷ்ணன், KKP Vijayan, Naushad, Michael, Palani, Shankar, Jayakumar, MGR Natarajan, Kanagavel, முன்னாள் கவுன்சிலர் தமிழரசி மற்றும் பாலஜெயம் சாம்ராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.